Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நெத்திலி கருவாடு thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் 100 கிராம் நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை எப்படி க்ளீன் பண்ணிடலான்னு பார்த்துடலாம். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப வேலை இல்லைங்க. இந்த தலையை மட்டும் நம்ம புட்டு எடுத்துடலாம், மற்றது எதுவும் இல்லை. இதே போல் எல்லா கருவாடையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கருவாடும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம். 15 நிமிஷம் போல் நல்லா ஊறியிருக்கு. இதுக்கு மேலே ஊற வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குடல் பகுதியெல்லாம் கொஞ்சம் காஞ்சி இருக்கும். நம்ம தண்ணியில் ஊற வைக்கும்போது இது ஈஸியாக வந்துடும். இது வரலும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது இன்னும் ஒரு 2 தண்ணி ஊற்றி ஃபுல்லாக அலசி எடுத்துக்கலாம். 2 முறை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நெத்திலி கருவாடு thokku செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பழுத்த தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியிருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய் தூளோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு போதும். இது நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்காகி நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா வதங்கி நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலி கருவாடு இதில் சேர்த்துடலாம். கருவாடு எதுவும் உடையாமல் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சுருக்கோம். நல்லாவே ஊறி இருக்கு. கருவாடு வேகிறதுக்கு அதிக நேரம் பிடிக்காது. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக இப்படி தெளித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கருவாடு நல்லா வெந்து thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். நல்ல கம கமன் வாசனையோட நெத்திலி கருவாடு thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த நெத்திலி கருவாடு thokku வெறும் சாதத்தில் பிசைந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம் இப்படி எல்லாத்துலேயுமே தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்ல அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.